சோதனையின் பெயர் கோணத்தை பொறுத்து பிம்பங்களின் எண்ணிக்கை. ஃபஸ்ட்டு நம்ம சமதள ஆடி எடுத்துக்கணும். அது வந்து 90 டிகிரி கோணம் வரைஞ்சிக்கணும். ஒரு பேப்பரில் ஒரு பொருள் எடுத்துக்கணும். நான் செம்பருத்தி பூ எடுத்திருக்கேன். அது பாருங்கள், கோணம் அதிகமாக இருக்குது. 90 டிகிரி அதிகம் தானே. கோணம் அதிகமாகும் பொழுது பிம்பங்களின் எண்ணிக்கை குறைவு. பாருங்கள், அது ஃபார்முலா. பிம்பங்களின் எண்ணிக்கை சமம் 360 degree by theta. 360 degree by 90 degree minus 1. அப்போ ஆன்சர் வந்து 4 வருது. 4 மைனஸ் 1, அப்போ வந்து 4 1 போச்சுன்னா 3. அப்போ பிம்பங்களின் எண்ணிக்கை 3. அதாவது கோணம் அதிகமாகும் போது பிம்பங்களின் எண்ணிக்கை குறைவு.
எத்தனை பிம்பம் தெரியுதுமா? செம்பருத்தி பூ எத்தனை தெரியுதுன்னு பாருங்க.
3 தெரியுது.
3 தெரியுதா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்தது 30 டிகிரி கெடு.
ரெடி.
சொல்லுப்பா.
அடுத்து நம்ம 30 டிகிரி கோணம் வரைஞ்சிக்கணும். அதை பாருங்க, பிம்பம் வந்து அதிகமாக தெரியுது. அதாவது கோணம் குறையும் போது பிம்பங்களின் எண்ணிக்கை அதிகம். இங்கே பாருங்க, அதோட ஃபார்முலா.
எத்தனை பிம்பம் தெரியுது ஃபர்ஸ்ட் கண்ணாடியில் பார்த்து எண்ணி சொல்லு. எத்தனை?
ஒரு பிம்பங்கள் தெரியுது.
11 தெரியுதா? 1 2 3 4 11 தெரியுது. ஓகேப்பா, சூப்பர்.
அதோட ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீட்டா சமம் 30 degree, 360 degree by theta minus 1, 360 degree by theta 30 degree.
ம்
அது ஆன்சர் 12 வருது. அப்போ 12ல் 1 போச்சுன்னா 11 பிம்பங்கள் தெரியுது. அதாவது கோணம் குறையும் போது பிம்பங்களின் எண்ணிக்கை அதிகம்.
ம் எத்தனை தெரியுது பிம்பம்?
11 பிம்பங்கள் தெரியும்.
90 டிகிரிக்கு எத்தனை தெரிஞ்சது?
3.
3. அப்போ கோணம் அதிகரிக்கும் போது
பிம்பங்களின் எண்ணிக்கை
குறையும். 90 டிகிரிங்கிறது கோணம் அதிகம் தானே, அதில் பிம்பம் 3 தெரியுது. 30க்கு எத்தனை தெரியுது? 30க்கு 11 தெரியுது. 90க்கு 3 தெரியுது. ஓகே, அடுத்தது பிம்பம் ஏதோ ஒன்று வாழைப்பழத்தை எடுத்து வை.
வந்து 45.
எத்தனை தெரியுதுன்னு ஃபஸ்ட்டு பாரு.
நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து 45 டிகிரி கோணம் வரைஞ்சிருக்கிறோம். பாருங்க, அதில் எத்தனை பிம்பம் தெரியுது? 7 பிம்பங்கள் தெரியுது.
ஃபார்முலா சொல்லிடுவீங்க.
ஃபார்முலா வந்து பாருங்க, 360 டிகிரி பை 45 டிகிரி மைனஸ் 1. அது வந்து ஆன்சர் வந்து 72. அப்போ வந்து
அடித்து கழிச்சு போட்டோம்னா 7 வரும். 7 பிம்பம் தெரியும். ஒரு துளி ஒத்துனோண்டு கோடு தள்ளி வச்சாலும் என்ன ஆகாது, சரியாக 7 பிம்பம் தெரியாது, 6 தெரியும், இல்லைன்னா 8 தெரியும். அதனால் என்ன பண்ணணும்? துல்லியமாக வைக்கணும். ஓகே,
கோணம் குறைவாக இருக்கிறதுனால பிம்பங்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது.
சரி.
வந்து 60 டிகிரி கோணம் வரைஞ்சிருக்கிறோம். எத்தனை பிம்பம் தெரியுதுன்னா பாருங்க, 1 2 3 4, மொத்தம் 5 பிம்பங்கள் தெரியுது. அதோட ஃபார்முலா பார்த்தீங்கன்னா 360 பை டிகிரி 60 டிகிரி மைனஸ் 1. அடிச்சு போட்டோம்னா 6 ஆன்சர் வருது.
6 மைனஸ் 1 5. 5 பிம்பம் தெரியும். ஓகே, அடுத்தது 120 எடு
கோணம் அதிகம் வந்து பிம்பங்களின் எண்ணிக்கை குறைவு.
பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து 120 டிகிரி கோணம் வரைஞ்சிக்கணும். அதில் நான் ஒரு மெழுகுவர்த்தி வச்சுக்கிறேன். பாருங்க, எத்தனை பிம்பம் தெரியுதுன்னா ரெண்டு பிம்பங்கள் தெரியுது. தெரியுது. 120 டிகிரிக்கு பிம்பங்களின் எண்ணிக்கை 2. அதோட ஃபார்முலா பார்த்தீங்கன்னா 360 பை டிகிரி தீட்டா சமம் 360 டிகிரி பை 120 டிகிரி மைனஸ் 1. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3ல் 1 போச்சுன்னா 2 வருது.
3. ஓகே, இந்த பேப்பரை வச்சு சொல்லிடுமா.
கோணம் அதிகமாக 3 பிம்பங்கள் தெரியுது.
90 டிகிரியில் எத்தனை பிம்பம் தெரியுது? 30ல், 45ல், 60ல், 120ல், 2.
11 பிம்பங்கள். 7 பிம்பங்கள். 5 பிம்பங்கள். 2 பிம்பங்கள்.
அப்போ கோணம் அதிகமாகுது. 120க்கு 2 தான் தெரியுது இல்லையா? 90 இதில் குறைவே வந்து எது?
கோணம் அதிகமாக 3.
30 இல்லையா? கோணம் அதிகமாகும் போது
பிம்பங்களின் எண்ணிக்கை குறைவு.
குறைவு. சத்தமாக சொல்லு.
கோணம் அதிகமாகும் பொழுது பிம்பங்களின் எண்ணிக்கை குறைவு.
சரி, அடுத்தது கோணம் குறையும் போது
பிம்பங்களின் எண்ணிக்கை அதிகம்.
30க்கு 11 தெரியுது. ஓகே.